என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த ஓம் சக்தி அம்மா உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கும் உன் எதிரிகளைப் பற்றியும் உன்னை சுற்றி நடக்கும் மிகப்பெரிய சூழ்ச்சி வலையிலிருந்து உன்னை காப்பாற்ற வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உனக்கே தெரியாமல் உனக்கு எதிராக மிகப்பெரிய சதி ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. இதை அறிந்த இந்த அம்மா உடனே அதை உன்னிடம் தெரிவிப்பதற்காக உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, உன் அம்மா சொல்வதை நீ பொறுமையாக கேட்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, சில நாட்களாகவே இரவு நேரத்தில் ஒருவர் உன் இல்லத்தை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார். உன் இல்லத்தையே சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். இந்த அம்மா சொல்வதைக் கேட்டு நீ பயந்துவிடக்கூடாது. நான் உன்னிடம் ஒரு விஷயத்தை சொல்கின்றேன் என்றால் அதில் ஒரு முக்கியமான காரணம் இருக்கும். நீ பயப்படுவாய் என்று தெரிந்திருந்தும் உன்னிடம் இதை சொல்கின்றேன் என்றால் ஆம்து, அது உன்னை பயமுறுத்துவதற்காக இல்லை, உன்னை எச்சரிப்பதற்காக இதை சொல்ல வந்துள்ளேன். ஏதோ ஒரு விஷயம் உனக்கு தெரியாமல் நடந்து கொண்டிருப்பதை உன்னிடம் தெரிவிக்கத்தான் இதை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, நீ இந்த அம்மா சொல்வதை கேட்ட பிறகு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த அம்மா உனக்கு துணையாக உன்னோடு இருக்கும்போது உனக்கு எந்த கெடுதலும் வராது. எந்த சூழ்ச்சியும் உன்னை எதுவும் செய்ய முடியாது என்ற விஷயத்தை உன் மனதில் உறுதியாக ஆணித்தரமாக நம்பிக்கை வைக்க வேண்டும். ஆனாலும் உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கும் சதி திட்டத்தை பற்றி உனக்கு தெரியப்படுத்துவது இந்த ஓம் சக்தி அம்மாவின் கடமை. அதற்காகத்தான் உனக்கு நான் எச்சரிக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு பிள்ளையே, ஒருவர் தினந்தோறும் உன் இல்லத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கின்றார். உன்னையே பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார். எதற்காக என்று உனக்கு தெரியுமா? அந்த மனிதர் உன்னுடைய காலடி மண்ணை எடுத்து உனக்கு செய்வினையை செய்திருக்கின்றார். அதை எப்படியாவது உன் இல்லத்திற்குள் வீசிவிட வேண்டும் என்றுதான் உன் இல்லத்தை நோட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றார். நீ உன்னைச் சுற்றி நடக்கின்ற எதையுமே அறியாமல் இருக்கின்றாய். ஆனால் நீ என்னிடம் கேட்கின்றாய், அம்மா தாயே, என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்திருந்தால் நிச்சயமாக எனக்கு தெரியாமல் இருந்திருக்காது என்று என்னை கேட்கின்றாய். என் அன்பு பிள்ளையே, உன்னை அழிக்க நினைப்பவர் தினந்தோறும் உன்னை தேடி வருகின்ற போது உனக்குள் உன் இல்லத்திற்குள் சில அறிகுறிகள் தென்பட்டது. அதே சமயத்தில் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கும் உனக்கு ஏதோ ஒரு உணர்வு வந்து உன்னை தூக்கத்தில் இருந்து எழுப்பிவிடும். நீ கண்விழித்து பார்த்தாலும் நடக்கின்ற எதுவும் உனக்கு புரியவில்லை. நீ உறங்கும்போது என்ன நடக்கிறது என்பது உனக்கு தெரியாமல் நீ இருப்பாய். நீ கண்விழித்து சிறிது நீரை அறிந்துவிட்டு பிறகு மீண்டும் உறங்கச் சென்று விட்டாய். என் அன்பு பிள்ளையே, உன் இல்லத்தின் வெளியே என்ன நடக்கிறது என்ற விஷயத்தை உன்னால் அறிய முடியவில்லை, உணர முடியவில்லை. அதனால்தான் உனக்கு எந்த சந்தேகமும் வரவில்லை. என் குழந்தையே, அந்த மனிதர் உன் இல்லத்திற்குள் ஒரு பொருளை வீசி எறிந்துவிட உன் இல்லத்தின் அருகில் வந்து நின்று கொண்டிருந்தார். அவர் யார் என்று நீ தெரிந்து கொண்டால் நீ அந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்வாய். என் அன்பு பிள்ளையே, அவர் என்ன நினைக்கின்றார் உனக்கு தெரியுமா?
அதை உன் வீட்டிற்குள்ள வைத்துவிட்டால் உன்னுடைய வாழ்க்கையை அழித்து விடலாம் என்று நினைக்கின்றார். அவர் நினைத்த காரியத்தை சாதித்து விடலாம் என்று நினைக்கின்றார். என் அன்பு பிள்ளையே, இந்த அம்மா உன்னுடன் இருக்கும்போது இதுவெல்லாம் உன் வாழ்க்கையில நடந்து விடுமா என்று அவருக்கு புரியவில்லை. நீ இந்த தெய்வத்தின் குழந்தை, அது தெரியாமல் தான் உன்னை வாழவிடாமல் அழித்து விடலாம் என்று நினைக்கின்றார். என் அன்பு குழந்தையே, அவருக்கு இந்த அம்மா அங்கே இருப்பது தெரியாமல் அவர் அங்கே வந்துவிட்டார். என் பிள்ளையை அழிக்க அவர் சூழ்ச்சி செய்து கொண்டிருப்பதை நான் கண்டதும் அவருக்கு முன்பாகவே என் பிள்ளையை காப்பாற்ற நான் அங்கு சென்று என்னுடைய சிங்க வாகனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தேன். அவருக்கு நான் யார் என்று ஒன்றும் புரியாமல் திகைத்துப் போய் அங்கேயே நின்று கொண்டிருந்தார். என் பிள்ளையை காப்பாற்ற நான் அங்கே காவல் காத்து கொண்டிருப்பது அவர் உணராமல் என் கண் முன்பே உன்னை அழிக்க துணிச்சலோடு வந்துவிட்டார். இதுவெல்லாம் ஒரு காலமும் நடக்காது. நான் அங்கே இருக்கும்போது என் குழந்தையை அவ்வளவு எளிதாக யாரும் அழித்துவிட முடியாது. இதுவரை இவர்கள் செய்த தவறுகளையெல்லாம் போனால் போகட்டும் என்று விட்டு வைத்தேன். இது என்னுடைய தவறுதானே என்று பொறுமையாக இருந்தால் இவர்கள் எல்லை மீறிவிட்டார்கள். என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று நான் உணராமல் நடக்கின்ற விஷயங்களை உடனடியாக உன்னிடம் சொல்லிவிட முடியாது. அதனால்தான் இந்த அம்மா இத்தனை நாட்களாக இந்த உண்மையை உன்னிடம் சொல்ல முடியவில்லை. இந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நேற்று இரவு நான் உன் வீட்டை காவல் காக்க வந்திருந்தேன். அதே சமயத்தில் உன்னை அழிக்க நினைக்கும் அந்த மனிதர் அங்கே வந்தார். அவர் வருவதை நான் அறிந்தேன். முதலில் அவருடைய மனதில் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார் என்று தெரிந்து கொண்டேன். அந்த மனிதர் உன்னை பற்றி அவர் மனதில் மிகவும் தவறான எண்ணங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றார். நீ இப்போது வாழ்கின்ற வாழ்க்கை அவருக்கு பொறாமையாக உள்ளதை நான் அறிந்தேன். அவர் என்னைக் கண்டு நான் ஏதோ ஒரு தீய சக்தி என்று நினைத்துவிட்டார். நான் அங்கே சென்று அவரிடம் கேட்டேன், நீங்கள் யார், எதற்காக இங்கே அடிக்கடி வந்து செல்கின்றீர்கள் என்று கேட்டதற்கு அவர் சொன்னார், இது என்னுடைய எதிரியின் வீடு, நான் அவர்களை அழிக்கத்தான் இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னார். இவர்களால் என் வாழ்க்கையில் அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் இவர்கள் குடும்பத்தையே நான் அழிக்க இங்கே வந்திருக்கின்றேன். இவர்கள் சந்தோஷமாக வாழ்வது எனக்கு பிடிக்கவில்லை. இவர்களால் என் குடும்பத்தில் பிரச்சனை, என்னுடைய தொழிலில் பிரச்சனை. இவர்களால் வாழ்க்கையில் நான் எந்த முன்னேற்றத்தையும் அடைய முடியவில்லை. அதனால்தான் நான் இவர்களை அழிக்கப் போகின்றேன் என்று, அதனால் இவர்களுக்கு செய்வினையை செய்துவிட்டேன் என்று சொன்னார். அவர் அப்படி என்னிடம் சொல்லி என்னுடைய கோபத்தை தூண்டிவிட்டார். என் அன்பு பிள்ளையே, உன்னை காப்பாற்றவே நான் இங்கு காவல் காத்துக் கொண்டிருக்கின்ற போது என்னிடமே தைரியமாக இப்படி ஒரு வார்த்தை சொன்ன அந்த மனிதரை நான் அங்கிருந்து விரட்டி அடித்து விட்டேன். அவன் சொல்வது போல குணம் உனக்கு கிடையாது. நீ யாருக்கும் எந்த கெடுதலையும் செய்யக்கூடிய நபர் கிடையாது. அவர் கையில் எடுத்து வந்த அந்த செய்வினையை அந்த நொடியே நான் என் கண்களால் சுட்டெரித்து விட்டேன்.
என் அன்பு குழந்தையே, இனி நீ எதற்கும் பயப்படத் தேவையில்லை. நீயோ உன்னை சுற்றி நடக்கின்ற எதையுமே உணராமல் இருக்கின்றாய். அந்த மனிதர் உன்னை பிடிக்காத யாரோ ஒருவர் சொன்ன பேச்சைக் கேட்டு இப்படி ஒரு தவறை செய்துவிட்டார். அவர்களுக்கு வந்திருக்கின்ற கஷ்டத்திற்கெல்லாம் நீதான் காரணம் என்று தவறாக நினைத்து கொண்டு இந்த மாதிரியான தீய செயல்களை செய்யத் துணிந்துவிட்டார். அவரை தண்டித்து விடலாம் என்று இந்த அம்மா நான் நினைத்தேன். ஆனால் அது முடியவில்லை. ஏனென்றால் ஏற்கனவே அவர் வாழ்க்கையில மிகவும் கஷ்டங்களை அனுபவித்து விட்டார். அதுவே அவருக்கு மிகப்பெரிய தண்டனை என்று அவரை அங்கிருந்து அனுப்பி வைத்துவிட்டேன். இந்த உலகத்தில் யாருக்கும் எப்போது தண்டனை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும். என் அன்பு பிள்ளையே, அவர் மீதுள்ள தவறுகளை மறந்துவிடக்கூடாது. ஆனாலும் அவரை மன்னித்து விட்டேன். இனி ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையை கெடுக்க நினைக்க வேண்டாம் என்றும் இதுதான் உனக்கு கடைசி வாய்ப்பு என்று சொல்லியிருக்கின்றேன். இந்த அம்மா உன்னை காவல் காக்கத்தான் வந்திருக்கின்றேன். என் மீது உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் வைத்திருக்கும் என் பிள்ளைகளை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, உன்னை தவறாக நினைத்துக் கொண்டிருந்த அவருக்கு உண்மை எதுவென்று புரிய வைக்க முயற்சி செய்தேன். உன் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அதற்கு நீதான் காரணமாக இருக்க முடியும். உன்னிடமே தவறு இருக்கும்போது அடுத்தவர்களை குறை சொல்லக்கூடாது என்று சொன்னேன். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ எப்பொழுதும் கவனக்குறைவாக இருக்க வேண்டாம். உன்னைச் சுற்றி நடக்கின்ற எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று இந்த அம்மா உன்னை தேடி வருவதற்கு சற்று தாமதமாகியிருந்தால் உன் வாழ்க்கையில் நீ பல கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அதற்குள் இந்த அம்மா அதை தடுத்து நிறுத்திவிட்டேன். இதுதான் உன் வாழ்க்கையில் நடந்த ஒரு உண்மை. உன்னை அழிக்க வேண்டும் என்று திட்டத்தோடு வந்த உன் எதிரி என்னை பார்த்து, நீங்கள் யார் என்று கேட்டார். நான் அவரிடம் சொன்னேன், நான் என் பிள்ளையை காப்பாற்ற வந்திருக்கும் ஓம் சக்தி அம்மன் என்று. உனக்கு பாதுகாப்பாக இந்த அம்மா இருக்கும்போது எந்த தீய சக்தியும் நான் நெருங்க விட மாட்டேன். நான் என் அன்பு பிள்ளையின் காவல் தெய்வமாக என் பிள்ளையின் வீட்டு வாசலில் காவல் காத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று சொன்னேன். அதற்கு அவர் என்னிடம் மன்னிப்பு கேட்டார். அம்மா தாயே, என்னை மன்னித்து விடுங்கள். நான் தெரியாமல் இப்படி ஒரு தவறை செய்துவிட்டேன் என்று கூறி அங்கிருந்து கிளம்பிவிட்டார். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ யாராவது ஏதாவது ஒரு பொருளை உன்னிடம் கொண்டு வந்து கொடுத்தால் எக்காரணத்தை கொண்டும் நீ அதை வாங்கிவிடாதே. உன்னை சுற்றியிருப்பவர்கள் உன் மீது பொறாமைப்படுகின்றார்கள். நீ நேர்மையாக கஷ்டப்பட்டு உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பிள்ளை. அதனால் நீ இப்பொழுது வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றாய். உன் குடும்பத்தில் உள்ளவர்களும் உன்னைப் போலத்தான் குடும்பத்தில் ஒற்றுமையாகவும் அமைதியாகவும் இருக்கின்றார்கள். உன்னைச் சுற்றியிருப்பவர்கள் குடும்பம் அப்படி கிடையாது. எப்பொழுதும் சண்டை சச்சரவு. அதனால் உன்னை கண்டு பொறாமைப்படுகின்றார்கள். உன் மீது அடுத்தவர்களை தூண்டிவிடுகின்றார்கள். நாம் இவ்வளவு கஷ்டப்படுகின்றோம், ஆனால் இவர்கள் மட்டும் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்றானே என்று அந்த மனிதரிடம் உன்னை பற்றி தவறான விஷயங்களை சொல்லி அவர் உன்மீது கோபத்தில் செய்வினையை செய்ய துணிந்துவிட்டார். அதனால் என் அன்பு பிள்ளையே, நீ உன்னை சுற்றி இருக்கும் உன் உறவுகளை நம்பாதே. அவர்களின் கண்கள் உன் குடும்பத்தின் மீது உள்ளது. ஏதாவது செய்து உன்னை அழிக்க சதி செய்து கொண்டுதான் இருப்பார்கள். அதனால் உன் உறவுகள் சாமி பிரசாதம் உங்களுக்காக வாங்கி வந்தேன் என்று சொல்லி ஏதோ ஒரு மையை கொண்டு வந்து உன் நெற்றியில் வைக்க பார்ப்பார்கள். அதனை உன் நெற்றியில் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஏனென்றால் நீ மிகுந்த இரக்க குணம் கொண்ட குழந்தை. அதனால் உன்னை எளிதாக ஏமாற்றிவிடலாம் என்று நினைக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, அது மட்டுமல்லாமல் கருப்பு கயிறை உன் கையில் கட்ட பார்ப்பார்கள். ஏதாவது உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பார்கள். நீ கவனமாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட தீய செயல்களை செய்ய துணிந்தவர்கள் உன்னைச் சுற்றியிருக்கும் உன் உறவுகள். ஏனென்றால் இந்த உலகத்தை கட்டி காப்பவள்தான் இந்த அம்மா. எல்லோரும் என் பிள்ளைகள்தான். நான் வேறு ஒரு குழந்தையை காப்பாற்ற செல்கின்ற போது நீ இங்கே பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதனால்தான் உனக்கு முன்கூட்டியே தெரிவிக்கின்றேன். எப்பொழுதும் நீதி, நியாயம், தர்மம் இவை மட்டும்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறும். இதுதான் உண்மை. என் அன்பு பிள்ளை, நீயும் அப்படித்தான். நேர்மையான நல்ல பாதையில்தான் நீ இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய உண்மையான உழைப்பால் நீ இன்று ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கின்றாய். அதனால்தான் உன்னை சுற்றியிருப்பவர்கள் எல்லோரும் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளை, உன்னை எந்த கெட்ட சக்தியும் உன்மீது வீழாமல் இருக்க நீ இந்த அம்மாவிற்கு ஒரு அகல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து வர வேண்டும். நீ ஏற்றி வைக்கும் தீப ஒளியில் இருந்து உன் மீதுள்ள கெட்ட திருஷ்டி எரிந்து சாம்பலாகிவிடும். இந்த அம்மா உன் இல்லத்தில் குடியிருந்து உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பேன். உன்னை அழிக்க எவர் நினைத்தாலும் அவர்களை நான் தண்டிக்காமல் விடமாட்டேன். நீ நீயாகவே இருக்க வேண்டும். உன்னை அழிக்க யாராலும் முடியாது. நீ உண்மைக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவன். எப்பொழுதும் இந்த பூமியில் நேர்மைக்குதான் வெற்றி கிடைக்கும். நீ உன் குடும்பத்தோடு எப்பொழுதும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். உனக்கு துணையாக இந்த அம்மா உன்னுடன் இருப்பேன். ஓம் சக்தி தாயே போற்றி என்று சொல், நல்லதே நடக்கும். என்னை மனதார நினைத்து வழிபட்டு வந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும்.